என்டிஏ கூட்டணியில வந்து தினகரன் வந்துட்டாரு, எடப்பாடியாரும் தினகரனும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அது வந்து திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா?
அதெல்லாம் ஒன்றும் பின்னடைவே கிடையாது. ஏன்னா நாங்கள் தினகரனையும் பொருட்டாக நினைக்கல, இபிஎஸ்ஸையுமே பொருட்டாக நினைக்கலையே. நாங்கள் எதுக்கு பொருட்டாக நினச்சா தானே அது வந்து எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். Not reflect in this.
எடப்பாடியாருக்கு வந்து விவசாயிகள் மத்தியில ரொம்ப ஆதரவு இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு வீடியோ பாத்தீங்களா?
ஆமாம்,
வயலுக்குள்ள இருந்து ஒரு விவசாயி, ஐயா நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு வந்தாரு பாத்தீங்களா?
ஆமாம்
அப்ப வந்து விவசாயிகள் மத்தியில வந்து எடப்பாடியாருக்கு ஒரு மாசு இருக்கத்தானே செய்யுது.
ஐயா, அந்த வீடியோ நீங்கள் நல்லா பார்த்தீங்களா? அதாவது விளைஞ்ச கருது அதை பிடிக்கிட்டு வந்து ஐயா என்னையை காப்பாற்றுங்க அப்படின்னு படம் ஓட்டுற ஆளுங்க நாங்கள் கிடையாது. இல்லை, நானும் ஒரு விவசாயி.
அதுவும் இல்லாம
விளைஞ்ச கருதை வந்து இது பண்ணுறதுக்கு வந்து நம்பட்டியோட எவனும் விவசாயி வந்து இதுக்குள்ள போக தேவையில்லை. ஏன்னா அறுக்கிறதுக்கு வந்து மிஷினோட போகிற சூழ்நிலை இல்லைன்னா கருது இருக்கிற கருவாலோட போகணும், அப்படி இல்லைன்னா மிஷினோட போகணும். சும்மா ஒரு ஆளை செட் பண்ணி அப்படியே அங்கேருந்து ஒடியார சொல்லி இந்த நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள். இந்த எலெக்ஷனில் எடப்பாடியாருங்கிற ஒரு தீய சக்தி வெளியேறி இந்த தமிழ்நாட்டை விட்டே அப்புறப்படுத்தப்படுவார்.
திமுகல வைக்கப்படுற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா வாரிசு அரசியல். இப்ப வந்து கலைஞர் இருந்தாரு, இப்ப stalin இருக்காரு, அடுத்து அவர் இருக்கும் போதே துணை முதல்வரா உதயநிதியையும் கொண்டு வந்துட்டாரு, அடுத்து இன்பநிதியும் வந்துருவாரு அப்படின்ட்டு ஒரு பேச்சு இருக்கு.
சார், அதில் என்ன சார் தவறு இருக்குது?
இல்ல இது வாரிசு அரசியல் கட்சியை
வாரிசு அரசியல்னா இப்போ அண்ணன் உதயநிதி வந்து அமெரிக்காவில் படிச்சுட்டு அங்கே இல்லை, இங்கே ஃபீல்டில் களத்தில் நிற்கிறாரு. அனைத்து, அதாவது சார், திமுகவுடைய தொண்டர்களுடைய அனைத்து பேரும் விருப்பத்தின் அடிப்படையில் தான் ஒரு தலைவர் உருவாக முடியும் ஒழிய தனிப்பட்ட தலைவர் யாருமே இங்கே உருவாக முடியாது சார். ஏதாவது இது வந்து எப்படின்னா ஒரு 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 குடும்பத்தை ஒரு தீவில் வந்து ஒரு அரசியல் அநாகரிகமான ஒரு செயலாக இருக்கிற, ஏன் எதிர்கட்சியை எடுத்துக்கிறீங்க, எடப்பாடி மையம் தலையீடு இல்லையா? ஓபிஎஸ் எடுத்துக்கிறீங்க, ஓபிஎஸ் மையம் ரவீந்திரநாத் எம்பி எப்படி ஆனார்? அப்போ அவங்களும் வந்து அரசியல்வாதி இல்லையா? அதே மாதிரி மேலிடத்தில் வந்து அமித்ஷாஜி மையம் ஷாஜா அவர் பையன் அரசியல் இல்லையா? யார் அரசியல் இல்லை? உழைத்தவருக்கு இங்கே திமுக கழகத்தை பொறுத்தவரை உழைத்தவர் எவராயினும் அவருக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. அதன் அடிப்படையில் தான் உழைத்து உயர்ந்தவர் தான் எங்கள் சின்னவர் மாண்புமிகு உதயநிதி ஐயா அண்ணன் அவர்களை தவிர இதை வந்து சும்மா போட்டுக்கிட்டு இதை பேசுறதுக்கு ஒன்றும் நியாயமே இல்லை சார். இது குடும்ப அரசியலே கிடையாது.
மூடு மூடு டாஸ்மாக்கை மூடு அப்படின்னு stalin அவர்கள் வந்து போர்டு வச்சுக்கிட்டு நின்னதெல்லாம் நம்ம பார்த்தோம் போன ஆட்சியில. ஆனா இந்த ஆட்சியில வந்து கனிமொழி அம்மாவும் முதல் சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுக்கடைகளை மூடிடுவோம்னு சொல்லி. ஆனா அவங்களும் மூடின பாடு கிடையாது, ஆட்சியும் முடிய போகுது. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கல? அப்ப இது வந்து பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டாரா stalin அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில.
அதாவது சார், இன்றைக்கி வந்து பூரண மதுவிலக்கை வந்து நாங்கள் அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் படிப்படியாக வந்து இன்றைக்கி வந்து எல்லா ஒரு மாவட்டத்தில் 50 ஒயின் ஷாப் இருக்கா, ஒரு 30 ஆக்கியிருக்கான், 20 ஆக்கியிருக்கான். கோயில் குளத்தில் உள்ளதெல்லாம் எடுத்திருக்கான், அப்புறப்படுத்தியிருக்கான். நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கேன் சார். இனியும் 2026ஆம் ஆண்டு எங்கள் தளபதி ஆட்சி வந்த உடனே இந்த பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் சார். இழுத்த உடனே இழுத்து மூடுறதுக்கு வந்து இது சற்று கிடையாது, கடை சற்று கிடையாது. அரசாங்கம் ஒரு நிர்வாக நடக்கையில் அனைத்து ஊழியர்களும் பாதிக்கப்படுவாங்க. எல்லா சூழ்நிலையும் நாங்கள் இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பிட்டப் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது 50 கடைகள் இருந்த இடத்துல 20 கடை, 20 கடை இருந்த இடத்துல 10 கடை, இது வந்து கோயில் பள்ளிக்கூடம் அருகாமையில் இருந்த இடத்துல இருந்து அவுட்டருக்கு மாற்றி எவ்வளவு மக்களை மத்தியில் நாங்கள் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு இந்த வேலைகளை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இல்லை, டாஸ்மாக்கை பொறுத்தளவில் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றுறாரு. அவர்களுக்கு வேலையை வந்து மாற்று வேலையை உருவாக்கி இது கண்டிப்பாக 2026 எங்கள் ஆட்சி அமையும், எங்கள் தளபதி அவையார் ஆட்சி அமைப்பார். அப்போது பூரண மதுவிலக்கை நிவர்த்தி செய்யப்படும் என்பது இந்த பேட்டி மூலம் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றிண்ணே. உங்களோட இடைவிடாத பணிகளுக்கு மத்தியில எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நேர்காணல் தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
நன்றி.